Tamil அன்பர்கள் அனைவருக்கும், நமது கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நலமாக இருக்கீங்களா நண்பர்களே? நமது சேனலுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்திருக்குங்க. நமது தினசரி rasi palangal இந்த kumbam today rasi palan channel வாயிலாக நீங்கள் தினசரி பார்க்கலாம், தடை எதுவும் இல்லை. இருந்தாலும் மற்ற 12 ராசிகளுக்கு உண்டான பொதுவான rasi palangal வந்து நம்ம புதிய சேனலில் இன்னையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி நம்ம வெளியிட்டு வருகிறோம். அந்த சேனலோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெயசூர்யா. ஜெயசூர்யா என்ற பெயருடைய அந்த சேனலுடைய லிங்க் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. எனவே அனைவருமே அந்த ஜெயசூர்யா சேனலில் இணைந்து கொண்டு உங்களது ஆதரவை தொடர்ந்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனலுக்கு எந்த பாதிப்பும் கிடையாதுங்க. அதனால இந்த சேனலில் திங்கட்கிழமை வீடியோ முதற்கொண்டு தொடர்ந்து வெளியே வரும். அதனால எந்த தடையும் கிடையாதுங்க. இருந்தாலும் நீங்க இந்த ஜெயசூர்யா சேனலையும் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அனைத்து விதமான ராசி பலன்களையும் ஒரே சேனல்ல நீங்க சுருக்கமாக பார்த்துக்கொள்ளலாம். மேலும் தினசரி பலன்கள் மட்டுமில்லாம வார பலன்கள், மாத பலன்கள், வருட பலன்கள் என தனித்தனி ராசிக்கு உண்டான அனைத்து வீடியோக்களும் அந்த சேனலில் நாங்கள் வெளியிட உள்ளோம். எனவே அனைவருமே அந்த புதிய சேனல் ஜெயசூர்யா என்ற பெயருடைய அந்த சேனலுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மிக முக்கியமாக டெலிகிராம் ஆப் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் ஆப்ல அதோடைய லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கிறேன். அந்த டெலிகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறது மூலமாக வருங்காலத்தில் ஜோதிட ரீதியான அனைத்து விதமான கேள்வி பதில் மற்றும் உங்களுடனான பொன்னான கலந்துரையாடலுக்காக அந்த டெலிகிராம் லிங்க் வந்து உபயோகப்படுங்க. அதனால அனைவருமே நமது டெலிகிராம் லிங்கை ஜாயின் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் அந்த லிங்க் வந்து நான் இணைத்துக் கொண்டுள்ளேன் நண்பர்களே. புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள ஜெயசூர்யா சேனல்ல இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை rasi palangal வீடியோ வந்து வெளியிட்டுள்ளோம். மேலே இருக்கக்கூடிய அந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணி நீங்க அந்த ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை rasi palangal அதில் தாங்க இருக்கு. தொடர்ந்து இணைந்திருங்கள். விலாவாரியான நமது kumbam today rasi palan channel, இந்த சேனல் வாயிலாக நீங்க தினசரி ராசி பலன்களை கண்டிப்பாக பார்த்துக்கொள்ளலாம். அதனால தடை எதுவும் கிடையாது. நீங்க மற்ற ராசி பலன்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா மறக்காம ஜெயசூர்யா சேனலுக்கு நீங்க ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அதுல சுருக்கமான 12 ராசிகளுக்கு உண்டான rasi palangal எல்லாமே கொஞ்சம் கூட அந்த ராசி பலன்களுடைய அந்த தன்மை குறையாம அதில் வெளியிட்டு வருகிறோம். நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாகட்டும். மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை ராசி பலன்களோடு உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். இன்னைக்கு வீடியோ மேக் பண்ண முடியலைங்க. அதனால நீங்க இன்னைக்கு மட்டும் அந்த சேனல் இருக்கக்கூடிய வீடியோ பார்த்துக்குங்க. மறக்காம டெலிகிராம் லிங்கை கிளிக் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கணும் நண்பர்களே. டெலிகிராம் லிங்க்ல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்க எங்க கூட நேரடியாக கலந்துரையாடலாம். Thank you friends. Have a wonderful day this day.